இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர ஆசிரியர் தேவைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் வேகன்சி வந்திருக்குது. அது எந்த ஸ்கூல், எப்படி விண்ணப்பிக்கணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி இல்லம் தேடி கல்வியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வேகன்சி வந்திருக்குது. 16 மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததாக நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு 2/7/2025 தான் லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு தேடி தேடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், புது வியூவர்ஸாக இருக்கட்டும், நம்ம கொண்டு வந்தோமா யாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு அளிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைப் தான் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் புது புது ஜாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சுன்னா நம்ம தேடி தேடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுவோம். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி வந்திருக்குது. இதை பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் இல்லம் தேடி கல்வியை பற்றி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தகவல் சொல்கிறேன். அதுலேயும் புது ஜாப் வந்திருக்குது. இப்போ நாம் வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு 2025இல் வந்துருக்குது. இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி தான் தேவை. அது வந்து பார்த்திங்கன்னா இளங்கலையாக இருக்கட்டும், முதுகலையாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் எது படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் பாடம் என்ன, அறிவியல் சப்ஜெக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அறிவியல் சப்ஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உயிரியல், இந்த மூணுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது இளங்கலை பட்டம் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இளங்கலை பட்டத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும்னு பிஎட் கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிகிரி, அதாவது இயற்பியல், வேதியியல், உயிரியலில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இளங்கலை படிச்சிருந்தாலும் சரி, முதுகலை படிச்சிருந்தாலும் சரி, அதோட நீங்கள் பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி நீங்கள் படிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் படிச்சிருந்தீங்களா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமாக என்ன கண்டிஷன்னா, டெட் எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேப்பர் 2வில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கம்மி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிகிரி படிச்சிருப்பாங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அப்படி பண்ணியிருந்தாலும் பேப்பர் 1 இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பேப்பர் 2வில் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து முதல்ல நிரந்தர ஜாப்பு. அதேமாதிரி சேலரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்க்கு பக்கமாக கொடுக்குறாங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 36,400 ரூபா. நல்லா நோட் பண்ணிங்க. ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 36,400லேருந்து 1,34,200 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணல, நான் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தான் படிச்சுக்கிறேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னு சொல்லி விட்டுறாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாஸ் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும். விண்ணப்பிக்கும் தகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் பிசின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் தவிர ஆண் பெண் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 2/7/2025 சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழ். கல்விங்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை டிகிரி, நீங்கள் இளங்கலையாக இருக்கட்டும் முதுகலையாக இருக்கட்டும், டிகிரி சர்டிஃபிகேட்டு, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி உங்களுடைய overall mark sheet, semester mark sheet, அதே மாதிரி பிஎட் டீச்சர் ட்ரைனிங் நீங்கள் படித்ததுக்கான எல்லா semester, degree, professional, TC, 10th 12th mark sheet எல்லாமே வைக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அதோடு வந்து பார்த்திங்கன்னா என்ன வைக்கணும், ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா வைக்கலாம். இதில் கண்டிப்பாக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவறாமல் புதுப்பிச்சுட்டு இருந்திருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா முறையாக எம்ப்ளாய்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி தான் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்திருக்குது. அதனால் இந்த ஜாப்பு முறையாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணி வைக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம் எப்படி செய்யணும்னா, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் எழுதிங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு A4 sheet post cover வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கோங்க. அந்த A4 sheet கவரில் நீங்கள் ரெசிம் வைங்க, அதே மாதிரி கல்வி சான்றிதழ் வைங்க, இதர சான்றிதழ் வச்சுருங்க. இதர சான்று நீங்கள் மூணுமே வச்சுட்டிங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா A4 ஷீட்டுக்குள்ளே இதை எல்லாமே நீங்கள் வச்சுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா A4 ஷீட்டில் பாதி பாதி அளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபாயா இருக்கும் கவரு. அப்படி இல்லைன்னா 5 ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கவர் இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கங்க. வாங்கிட்டு அதில் நீங்கள் 40 ரூபா ஸ்டாம்ப் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எந்த இடத்துல ஒட்டணும் எல்லாமே நான் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முகவரி வந்து பார்த்திங்கன்னா எழுதணும். அது எந்த இடத்துல எழுதணும்னு நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். கீழே அப்படியே வாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2 ரூபா கவர் நீங்கள் வாங்கினீங்களா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சுங்க. பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் அட்ரஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எதுவுமே எழுத தேவையில்ல, நீ பிளாங்காக விட்டுருங்க. அடுத்து இன்னொரு ஆஃப் பகுதி இருக்குது பாருங்கள். அதில் டூ அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் எழுதிக்கங்க. மேலே டாப் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த RS 40 ரூபா ஸ்டாம்ப் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிருங்க. ஃப்ரம் அட்ரஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் எழுதிடாதீங்க. எழுதிட்டீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் ரிஜெக்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் இந்த 2 ரூபா கவர் கேட்குறாங்க. என்னன்னா இந்த 2 ரூபா கவருக்குள்ளே லெட்ரு வச்சு உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் வரும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் டூங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அட்ரஸ்ஸு உங்களுக்கு தானே வரப்போகுது இன்டர்வியூ லெட்ரு, அதனால் உங்களுடைய அட்ரஸ் எழுதிக்கங்க. ஃப்ரம் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட அட்ரஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்குவாங்க. நீங்கள் அந்த இடத்துல எதுவும் ஃபில் பண்ண தேவையில்ல. இது எல்லாமே வச்சு A4 ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாதியாக பிரித்து ஃப்ரம்மில் உங்களுடைய அட்ரஸும் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். அந்த அட்ரஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. எழுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். அடுத்து இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன தகுதினா 58 இயர்ஸ்க்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அனுப்பி பதிவு செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த சந்தேகமே வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டு அவங்க மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே பதிவு செஞ்சு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பதிவு செஞ்சு வெளியிட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு எந்த சந்தேகமே வேண்டாம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100 வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து கேள்வி வந்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்னன்னா செயலாளர் தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளி, அம்பாசமுத்திரம் 627401. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் ஒரு அறிவிப்பு கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருந்தோம். அந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லம் தேடியில் இப்போ புதுசாக வேலை வாய்ப்பு வந்துக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் ஸ்கூலு அரசு பள்ளியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலை வாய்ப்பு வந்துக்குது. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உயர் வழிகாட்டிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. 16 மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இது எப்படி விண்ணப்பிக்கணும்னா உங்களுடைய நிறையா பேர் கமெண்டில் கேட்குறீங்க, லிங்க் அனுப்பணுங்க. லிங்க் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடையாது. 16 மாவட்டத்தில் ITK 3.0வில் யார் செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வந்திருக்குது. முடிஞ்சால் யாராவது செலக்ட் ஆகியிருந்தாங்க அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா யாராவது செலக்ட் ஆகியிருந்தாங்க லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷேர் பண்ணுங்கள். லிங்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட் பண்ணி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சு பயனடையட்டும். இந்த உயர்கல்வி வழிகாட்டுதல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன படிக்கலாம் இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 30க்குள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிக்ளேர் பண்ண கிடையாது. இது பற்றிய முழு தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே தனியாக வீடியோ இருக்குது, பார்க்காதீங்க. போய் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தேடி தேடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.